பொருத்தி விடுங்க டக்குன்னு.
ஐயா,
சைடில் பொறுத்துங்க, சைடில் பொறுத்துங்க. கீழே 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 பொறுத்துங்க. அவ்வளோ ஐயா ஐயா,
ஐயா வாங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
மதுரை அரசே போற்றி, குடல் இளங்கு திருமணியே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரம்ப கடலே போற்றி. ஓம்
நன்றி நன்றி தாயே. என்னை பெற்ற தாய்க்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன். என்னை பெற்ற தகப்பனாருக்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன். என்னுடைய
குருநாதருக்கு
அவருடைய பாதத்தில் என்னுடைய பாத
கடல் தீர்த்தல்
பணிவிக்கிறேன்.
குலதேவதை இருக்கு. குலதேவதை எல்லாரும் அவங்கவுங்க குலதேவதை பேரை சொல்லு. அந்த பேரை சொன்னாவே எல்லாரும் அவங்கவுங்க ஓம் சொல்லி குலதேவதை பேரை சொல்லி வேண்டிக்கணும். ஓம்.
கத்தி அங்கே இருக்குன்னு அங்கே
அடுத்து நம்முடைய ஐயா, அடுத்து நம்முடைய குலதேவதை வணங்கிட்டா இஷ்ட தேவதை, அவங்கவுங்க இஷ்ட தேவதையை வேண்டிக்கணும்.
திருவேல் முருகா, வீரவேல் முருகா.
வெற்றிவேல் முருகா.
தாத்தா கூப்பிட்டு கேளு.
சொல்லிக்கோங்க.
தாத்தா கூப்பிடு.
அடுத்து நம்ம இருக்கிற கிராமத்தில் உள்ள கிராம தேவதையை நினைவு கூறுங்க.
கேளு, நீ கேளு.
அவங்கெல்லாம் மேலே தேவலோகத்துல இருந்து நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்றாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்ம இங்க வந்திருக்கோம். ஓம்.
ஓம்.
ஆப்பிள் உனக்கு தான் இல்லை, உனக்கு இருக்கல.
இந்த பூமியில முதன் முதல்ல பெருமான் அனுப்பிய சப்த கன்னிமார்கள் அப்படிங்கிற ரீதியிலே இந்த பூமியிலே சப்த கன்னிமார்களை அனுப்பி வச்சு அவங்களுக்கு கூடுதலாக வீரபத்திர சுவாமியையும் சிவபெருமானே அனுப்பி வச்சார். பூமியில இருக்கிற அசுத்தங்களை எல்லாம் சுத்தம் பண்றாங்க. நாமளும் அதைத்தான் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி நமக்கு அந்த ஆசி வேணும் இல்லையா? இப்ப எல்லாருமே இந்த சப்த கன்னிமார்களை வேண்டும். ஓம் மகேஸ்வரி
ஈஸ்வரி
வருக வருக.
வருக வருக.
தந்தருள் தருக தருக.
தந்தருள் தருக தருக. ஓம் ஸ்ரீ வாராகி தேவியே வருக வருக.
ஸ்ரீ வாராகி தேவியே வருக தந்தருள் தருக தருக.
தந்தருள் தருக தருக. ஓம் ஸ்ரீ சுவாமி தேவியே வருக வருக.
ஸ்ரீ சுவாமி தேவியே வருக. தந்தருள் தருக தருக.
தந்தருள் தருக.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஓம் ஸ்ரீ கருமாரி தேவியே வருக வருக.
கருமாரி தேவியே வருக.
தருக தருக.
ஓம் ஸ்ரீ வைஷ்ணவி தேவியே வருக.
ஓம் ஸ்ரீ வைஷ்ணவி தேவியே வருக வருக.
தருக தருக.
தருக தருக. ஓம் இந்திராணி தேவியே.
இந்திராணி தேவியே இப்பொழுது நம்முடைய பஞ்ச சக்திகளான இந்த நிலம், அதாவது பூமாதேவிக்கு நன்றி சொல்லிக்கோங்க. அடுத்து அந்த கங்கையை பார்த்து அந்த கங்கையை தொட்டு கும்பிட்டுக்குங்க. கங்காதேவிக்கு நன்றி. அடுத்து அக்னி தேவன் நம்ம கண்ணு முன்னாடி இங்கே இருக்காரு பாருங்க. இவரை பார்த்து அக்னி தேவனுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. வாயு தேவன் இங்கே இருக்கார், பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, உணர்ந்தா போதும். அவருக்கு நன்றி சொல்லிக்கோங்க. ஏன்னா பெருமானுடைய ஆசீர்வாதம் தான் நம்ம கூட இருக்கு. இந்திரலோ, அதாவது ஆகாயம், இந்திரனுடைய தேவன் எல்லா உலகத்தையும் வியாபித்திருக்கு. எல்லாரும் அதுக்கு நமக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கணும். இப்போ அப்படிப்பட்ட நல்ல நேரத்தில் நாம் என்ன செய்யறோம்னா, நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றியுள்ளவர்களுக்கும், நம்ம குடும்பத்தாருக்கும், நம்ம ஊருக்கும், நம்ம மாவட்டத்துக்கும், மாநிலத்துக்கும், நம்ம தேசத்துக்கும், ஏன் உலகத்துக்காக வேண்டிய நம்ம இந்த பிரார்த்தனை எல்லாரும் அதை மனப்பூர்வமா சங்கல்பத்தை ஏற்றுக்கணும். ஓம் இறைவா, எனக்கு உடல் ஆரோக்கியமும்.